அன்பாலே அழகாகும் வீடு.
ஏ மகா வேணாம் மகா.
ஜனனி, நீ பேசாம இரு. நீ சொல்லு மகா, நாளைக்கு யார் வரா? என்ன உண்மையை மறைச்சிருக்கீங்க சொல்லுங்க. எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு.
சரி மாமா, நாளைக்கு ஜான் வராரு.
ஜான் வரானா? என்கிட்ட எதுவுமே சொல்லல. சரி, இப்ப அவன் வர்றதுனால என்ன பிரச்சனை? அவன் வரானே யார் உங்ககிட்ட சொன்னது?
ஜான் தான் எங்ககிட்ட சொன்னாரு.
என்கிட்ட சொல்லாம உங்ககிட்ட எதுக்கு சொன்னான்?
எங்ககிட்ட இல்லை மாமா, ஜனனி கிட்ட. ஏன்னா ஜனனியும் ஜானும் லவ் பண்றாங்க.
என்னது? எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி இருப்பா. சித்தப்பாவை பத்தி தெரிஞ்சிருந்தும் இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிருக்கானா இவளுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கணும்.
ஆரம்பத்துலேருந்தே எனக்கும் டவுட் இருந்தது. அந்த ஜான் பையன் வந்தாலே ஜனனி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ தான் புரியுது எல்லாமே.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா ஜனனி? உங்க அப்பா எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்னு உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நீ வேற மதத்து பையனை லவ் பண்றது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? சொல்லு ஜனனி. நீ பேசாம இரு சத்யா, நான் பேசிக்கிறேன்.
மாமா, இதில் ஜனனி மேலே கோவப்படுறதுல எந்த நியாயமும் இல்லை மாமா.
ஜனனி, மகா சொல்றது உண்மையா? இங்க வா, என்கிட்ட வந்து சொல்லு.
ம் சரி அர்ஜுன். ஆமாம் அர்ஜுன், மகா சொன்னது எல்லாமே உண்மைதான். நானும் ஜானும் லவ் பண்ணுறோம்.
எத்தனை நாளா?
இப்போதான்டா ஒரு ரெண்டு மாசமா. நான் தான் ஃபஸ்ட்டு ஜானை லவ் பண்ணேன். ஜான் என்னை லவ் பண்ணல. நான் ஒவ்வொரு வாட்டியும் என் காதல அவர்கிட்ட சொல்லணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவர் நான் உன்னோட தங்கச்சிங்கிறதுக்காக விலகி தாண்டா போனாரு. அதனால அவர் மேல எந்த தப்பும் இல்லை. பின்னாடி என்னோட கட்டாயத்தினால தான் அவர் என்னை லவ் பண்ணாரு. இதுல அவர் மேல எந்த தப்பும் இல்லை அர்ஜுன்.
சித்தப்பா எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்னு உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நீ ஜானை லவ் பண்றனா? எனக்கு புரியுது நீ ஜானை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு.
ஆமா அர்ஜுன், எனக்கு ஜான் வேணும். அதான் நாளைக்கு எனக்கும் அஜய்க்கும் நிச்சயதார்த்தம் சொன்னதுனால ஜானை நான் இங்கே கூப்பிட்டுருக்கேன். அவனும் வரேன்னு சொல்லிட்டான். அதுவும் இல்லாம அவங்க அம்மா கிட்டேயும் எங்க லவ் மேட்டரை பத்தி சொல்லிட்டானா. அவங்க அம்மாவுக்கு சம்மதம்னு சொன்னான்.
ஓ, இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, சார் ஒண்ணு கூட என்கிட்ட சொல்லல.
டே அர்ஜுன், நீ அவன் மேல கோவப்படாத. நான் தான் அவன்கிட்ட எதையும் இப்போதைக்கு சொல்லாதுன்னு சொன்னேன். அதனால தான் உன்கிட்ட சொல்லல அர்ஜுன்.
ஓ, சார் இப்ப வர வர உங்க பேச்சு தான் கேக்குறாரு. ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் இருக்கிறதே மறந்துட்டாரு போல.
இல்லை அர்ஜுன், எங்கள் லவ்வை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உன்கிட்ட தான் சொல்லணும்னு இருந்தோம். அதுக்குள்ளே தான் நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனை வந்துருச்சு. அதனால தான் எங்கள் மேட்ரை உங்ககிட்ட சொல்ல முடியல.
சரி, இந்த மேட்டர் அஜய்க்கு தெரியுமா?
தெரியாது மாமா. அவனை நினச்சாதான் ரொம்ப பாவமாக இருக்கு. அவன் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்க போறான்னு தெரியல. அர்ஜுன், அஜயை பற்றி கவலைப்படாத. நான் அவன்கிட்ட எப்படியாச்சும் எடுத்து சொல்லி புரிய வச்சிருவேன். அவன் நான் சொன்னா கேட்டுப்பான். இப்போ அப்பாவை சம்மதிக்க வைக்கணும் அர்ஜுன். அதுக்கு நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன என்ன ஹெல்ப் பண்ண சொல்ற? கண்டிப்பா சித்தப்பா ஒத்துக்க மாட்டாரு. தேவையில்லாம நாளைக்கு ஜான் வந்து அடி வாங்கிட்டு தான் போக போறான். அதனால அவனை முன்னாடியே வர வேணாம்னு சொல்லிரு. அதுதான் உனக்கும் நல்லது, ஜானுக்கும் நல்லது.
ஆமாம் நாத்தனாரே, சின்ன மாமனார் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர். நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். அவர் ஜாதி மதத்துக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவர். நீங்கள் கொஞ்சம் உங்கள் மனசை மாற்றிக்கோங்க.
அர்ஜுன், இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் உண்மைதான். இவங்க சொல்றத பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்கு. ஆனாலும் எனக்கு ஜான் வேணும் அர்ஜுன். நான் கூப்பிட்ட உடனே வரேன்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்லை, என்ன பிரச்சனைனாலும் ஃபேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டான். நாளைக்கு ஜான் வரதான் போறான். நீ தான் எப்படியாச்சும் அப்பாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அர்ஜுன்.
சரி சரி, கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். என்ன பாத்துப்ப? வேண்டாம் அர்ஜுன், இவளோட சேர்ந்துக்கிட்டு நீயும் ஆடாத. சித்தப்பா பத்தி நல்லாவே தெரியும் உனக்கு. தேவையில்லாம அந்த ஜான் அடி வாங்கிட்டு தான் போக போறான். அதுக்கு அவனை வர வேணாம்னு சொல்லிருங்க. அது மட்டும் இல்ல, அஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க சொல்ல அவளை. இந்த லவ் கிவ் எல்லாம் சித்தப்பாக்கு செட் ஆகாது. அதுவும் நம்ம மதத்து பையனா பரவாயில்ல, அவ கிறிஸ்டினை போய் லவ் பண்ணியிருக்கா. கண்டிப்பா சித்தப்பா ஒத்துக்கவே மாட்டாரு. ஏன் சத்யா நீ இப்படி பேசிட்டு இருக்க? நீயும் லவ் பண்ணி தானே உன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ண? டேய் வேணாம் அர்ஜுன், அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணாத. நான் லவ் பண்ண விதம் வேற, இப்ப அவ லவ் பண்ணிட்டு இருக்க விதம் வேற.
லவ் எல்லாம் ஒண்ணுதான்டா. லவ்ங்கிறது ஒரு உணர்வு. அது யார் மேல எப்ப வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதுக்கு ஜாதி மதம்லாம் தெரியுமா என்ன? நீ பேசாம இரு, நான் சித்தப்பாட்ட பேசிக்கிறேன். ஜான் மாதிரி ஒரு பையன் கிடைக்க நம்ம ஜனனி கொடுத்து வச்சிருக்கணும். அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் இந்த விஷயத்தை பத்தி சித்தப்பாட்ட பேசதான் போறேன். எப்படியாச்சும் இவங்க கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வாங்க தான் போறேன். உங்களால முடிஞ்சா எனக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி இல்லையா பரவாயில்ல, நான் தனியாவே சித்தப்பா கிட்ட பேசிக்கிறேன். ஆனா அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம மட்டும் இரு, அது போதும் எனக்கு. வேண்டாம் அர்ஜுன், நம்ம எல்லாரோட நல்லதுக்கு தான் சொல்றேன். குறிப்பா ஜனனி ஜானோட லைஃப்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ரிஸ்க் எடுக்காதீங்க.
ஆமாம் மாமா, சின்ன மாமனார் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள். அவர்கிட்ட நின்று பேசவே பயமாக இருக்கும் எனக்கு. இந்த மாதிரி ஜனனியோட லவ் மேட்டரை பற்றி சொன்னால் கண்டிப்பாக கோவப்படுவார். இதை இப்போவே இப்படியே விட்டுருவோம் மாமா.
என்ன பேசிட்டு இருக்கீங்க ஆளாளுக்கு? இது ஜனனியோட வாழ்க்கை பிரச்சனை. அவளோட வாழ்க்கை அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் அமையணும். ஆளாளுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. இதோ பாரு ஜனனிமா, இவங்க பேசுறதெல்லாம் நீ கேட்காத. நாளைக்கு ஜான் வரான்ல, கவலை விடு. நானும் ஜானும் சேர்ந்து சித்தப்பா கிட்ட பேசுறோம். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா கை நீட்டுவாரு, பாத்துக்கலாம். ஆனா நீ கவலை விடு, நான் உனக்கு சாதகமா தான் இருப்பேன். கண்டிப்பா எல்லாமே நல்லதா தான் முடியும், சரியா?
சரி அர்ஜுன்.
சரி, நீ தைரியமா ரூமுக்கு போ, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
சித்தப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்கி கொடுக்கறது என் பொறுப்பு, சரியா?
ம் சரி அர்ஜுன்.
ஐயா அப்பா, கார்ல இந்த மாதிரி போறது ரொம்ப நல்லா இருக்குப்பா.
அப்படியா அப்பு, நீ ஹாப்பியா இருக்கியா?
நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்ப்பா. ஆமா, எப்போ நம்ம போற இடம் வரும்?
டேய் அப்பு, இப்பதானே போக ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள எப்படிடா வரும்? நீ பேசாம கார்ல உட்காந்துக்கிட்டு போற வர வழியெல்லாம் பார்த்துக்கிட்டு இரு. அதுக்குள்ள நம்ம போற இடம் வந்துடும்.
ம் சரிம்மா. அப்பா, பாட்டு ஏதாச்சும் போடட்டுமா?
ம் சரி போடு அப்பு. கார்ல அந்த முன்னாடி இருக்க பட்டன் அமுக்குனேன்னா பாட்டுங்கெல்லாம் வரும். உனக்கு பிடிச்ச பாட்டை நீ ப்ளே பண்ணிக்கோ, சரியா?
ம் சரிப்பா.
ஆனா பாட்டை ஸ்லோவா தான் வச்சு கேட்கணும், சரியா?
ம் சரிப்பா.
என்ன அப்பு பண்ணிட்டு இருக்க? உனக்கு போட தெரியலையா பாட்டு? அப்பா வேணா போட்டு விடட்டுமா?
இல்லப்பா, நான் போட்டுருவேன். பட்டன் அமுக்க சொன்னீங்க, அதான் எந்த பட்டன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அங்கனுக்குள்ள ரெட் கலர்ல ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணா சாங்ஸ் எல்லாம் ப்ளே ஆகும்.
ஓ சரிப்பா.
நம்ம பிள்ளைக்கு தெரியலனாலும் எவ்வளோ அழகா சமாளிக்கிறான் பாத்தியாடா.
ஆமாடி, இப்பவே அவன் இப்படி இருக்கான். இன்னும் வளர்ந்தா எவ்வளவு கேடி வேலை பாப்பானோ.
அவன் அவங்க அப்பா மாதிரி தானே கேடி வேலையெல்லாம் பார்ப்பான். அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கான்.
என்னடி சைக்கிள் கேப்ல என்னை கேடின்னு சொல்லாம சொல்றியா?
ஆமா, நீ கேடிதான். சரி சரி, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு. நம்ம சண்டையெல்லாம் வீட்டில் போய் வச்சுக்கலாம்.
இல்லடி, நீ என்னை கேடின்னு சொன்னதுக்காகவே இந்த பக்கம் திரும்பிக்கிட்டே வண்டி ஓட்ட போற.
ஆ டேடே அர்ஜுன், எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஒழுங்கா அந்த பக்கமா திரும்ப வண்டி ஓட்டு.
முடியாதுடி,
எப்பா சாமி, நான் தெரியாம சொல்லிட்டேன். தயவு செஞ்சு அந்த பக்கம் திரும்பி ஓட்டு.
முடியாது. என்னை கேடின்னு சொன்னதுக்கு சாரி சொல்லு.
ஐயோ சாரி சாரி சாரி, இனிமே நான் சொல்லவே மாட்டேன். தயவு செஞ்சு திரும்புடா.
அந்த பயம் இருக்கட்டும். உன்னையெல்லாம் பழி வாங்கணும்னா இப்படி ஒரு ரைடு கூட்டிட்டு வந்தா போதும் போலயே. நீ அழகா என் வழிக்கு வந்துருவ. வீட்டுல இருக்கும் போதுதான் உன்னை என்னால சமாளிக்க முடியல. எப்பெல்லாம் உன்னை சமாளிக்க முடியாத சுச்சுவேஷன் வருதோ அப்பெல்லாம் உன்னை ஒரு ரைடு கூட்டிட்டு வரேன்டி, இரு.
அட பாவி, என்ன ஒரு கொலவெறி. இருடா, உன்னை நைட்டு வச்சுக்கிறேன்.
என்னது டோரா, என்ன சொன்ன?
ஒன்று சொல்லுப்பா, நான் ஒண்ணுமே சொல்லல.
ஆ அது
ரொம்ப தான் பண்றான்.
ம், அமுக்கிட்டேன்.
சரி சரி, பின்னாடி வா. ஒவ்வொரு பாட்டா அதுவா ப்ளே ஆகும்.
ம் சரிப்பா. என்னம்மா, ஜனனி ரெடி ஆயிட்டாளா?
இன்னும் ரெடி ஆகலக்கா. நம்ம தான் இங்கே கடந்து பறந்துக்கிட்டு கிடக்கோம். அவளுக்கு தான் நிச்சயதார்த்தங்கிற நினப்பே இல்லை அவளுக்கு. நானும் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், ரெடி ஆகு ரெடி ஆகு, நல்ல நேரத்தில் தட்டை மாற்றணும்னு. சரிம்மா இப்போ ரெடி ஆகுறேன் அப்போ ரெடி ஆகுறேன்னு சொல்லி மழுப்பிட்டே இருக்கா.
சரிம்மா, அவளை எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டே கிடக்காத, சீக்கிரமா ரெடி ஆயிடுவா. அவள் ரெடி ஆகிறதுக்குள்ள மற்ற வேலை எல்லாத்தையும் நம்ம முடிச்சிருவோம். அவள் கிளம்பி ரெடி ஆகிறதுக்கும் தட்டை மாத்துறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த அஜய் பையன் ரெடி ஆயிட்டானா?
அவன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். அவன் காலையில எந்திரிச்சு கிளம்பி எனக்கும் கூட மாட உதவி பண்ணிட்டான். இந்த ஜனனி எரும மாடு தான்
அசராம அதே இடத்துல உட்காந்து கிடக்கா. இப்போ என்னடானா வாசல்லே கடையாக கிடக்கா. யார் வராங்கன்னு தெரியல. என்னடின்னு கேட்டால் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. சரிக்கா, அவ கூட படித்த பிள்ளைங்களை யாராச்சும் கூப்பிட்டுருப்பாளோ என்னவோ. அவளுக்கெல்லாம் வந்தோடனே ஜாலியாக கிளம்புவா. போ, நீ மற்ற வேலை ஏதாவது இருந்தால் போய் பாரு. நானும் நம்ம மூணு மருமகளும் சேர்ந்து அடுப்படியை பார்த்துக்கிட்டோம். நீ மே வேலையை பார்த்துக்கோ. ம் சரிக்கா. எப்படா வருவ ஜான்? எவ்வளோ நேரமும் உனக்காக காத்துட்ருக்கேன் தெரியுமா? வீட்டில் வேற எல்லாரும் சீக்கிரமாக ரெடியாகு சீக்கிரமாக ரெடியாகுன்னு சொல்லிக்கிட்டே கிடக்காங்க. நேரம் நெருங்க நெருங்க ரொம்ப பயமா இருக்கு. என்ன மாதிரி பூகம்பம் வெடிக்க போகுதுன்னே தெரியல.
அட, நம்ம ஆளு தனியா தான் நிக்கிறா. பே,
ஓ நீயா?
என்னடி ஒரு ரியாக்ஷனும் இல்லாம நிக்கிற? ஆமா, நாம ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம். அந்த நினப்பு இருக்கா உனக்கு? நீ எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல சாரி கட்டினாதான் உண்டு. அந்த மாதிரி நேரத்துல தான் உன்னை நான் சேலையில பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, என் ஆளு சாரியில இருப்பான்னு பார்க்க வந்தா நீ என்னடானா குளிக்காம கொள்ளாம கிடக்க. போடி, ரொம்ப ஆசையா இருக்கு, சாரி கட்டிட்டு வா. உன்னை சாரியில பார்க்கணும் போல இருக்கு.
ஏ அஜய், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா.
என்ன ஜனனி சொல்லு. உனக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வாங்கின ட்ரெஸ் பிடிக்கலையா?
ஏய் சாச்சா, அது இல்லடா.
வேற என்னம்மா சொல்லு.
முதல்ல என்னை மன்னிச்சிரு அஜய். உன்கிட்ட நான் ஒரு பெரிய உண்மையை மறைச்சிட்டேன். ஆரம்பத்துல இருந்தே நான் உன்கிட்ட அந்த உண்மையை சொல்றதுக்கு தான் நிறைய போராடினேன். ஆனா நீ எதையுமே காதுல வாங்கிக்கல. எல்லாத்தையும் விளையாட்டா தான் எடுத்துக்கிட்ட.
என்ன சொல்ல வர ஜனனி, எனக்கு ஒன்றும் புரியலையே.
நான் ஆரம்பத்துல இருந்தே நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல.
என்ன சொன்ன?
அதான்டா, இந்த கல்யாணத்துல.
கல்யாணத்துல
அஜய்,
என்னம்மா?
ஐயர் ஃபோன் பண்ணிட்டாரு. இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துருவாராம்.
ஓ சரிம்மா, நான் ரெடி ஆயிட்டேம்மா.
ம். ஏய் ஜனனி, இன்னும் நீ சாரி கட்டலையா? இப்போதைக்கு ஏதாவது ஒரு சாரி கட்டிக்கோ. நிச்சயம் முடிஞ்ச உடனே நாங்கள் கொடுக்குற சாரி கட்டி மோதிரம் மாற்றிக்கோங்க. போமா, போய் ஏதாவது ஒரு சாரி கட்டு.
சரிம்மா, உள்ள வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க, அவ சாரி கட்டுவா.
ஏ அஜய், நான் உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன். உள்ள ஒரு வேலை இருக்கு, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணவா?
இல்லம்மா, நான் ஜனனி கிட்ட பேசிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்துல வரேன், நீங்க உள்ள போங்க.
இல்லடா, ஐயர் வந்துருவாரு, அதுக்குள்ள அந்த பொருளை எடுத்து வைக்கணும். நீ தான் ஹெல்ப் பண்ணணும், வா.
ம் சரி வாரேன், வாங்க.
ம்.
சரி ஜனனி, நான் அம்மாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வரேன். அதுக்குள்ள நீ போய் சாரி கட்டிடு. அதுக்கப்புறம் நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு, சரியா?
இல்ல அஜய், அது அது ரொம்ப முக்கியமான விஷயம்டா. அஜய்!
இவங்க வேற.
சரி அஜய், நீ போ. நீ போயிட்டு வந்தோடனே நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
ம் சரி, கோச்சுக்காத சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம். அஜய் வாடா.
வந்துட்டேம்மா.
சாரி அஜய்மா, இத்தனை நாளா நான் உன்கிட்ட உண்மையை சொல்லாம உன்னை ஏமாத்திட்டேன். இப்போ ஜான் வந்து அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லும்போது நீ எப்படி தாங்கிக்க போறேன்னு தெரியல. என்னை மன்னிச்சிரு அஜய், என்னை மன்னிச்சிரு.
ஜனனி.
ஜான் வந்துட்டான் போல. ஜான்.
ஜனனி.
ஜான், எவ்வளவு நேரமா உனக்காக காத்துட்டு இருந்த தெரியுமா?
சரி, அதான் நான் வந்துட்டேன்ல. இனி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அம்மாவும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம பாத்துக்கலாம்.
எல்லாம் நல்லபடியா நடக்கும்ல ஜான்?
நல்லபடியா நடக்கும், கவலைப்படாத, நான் இருக்கேன்.
ரொம்ப பயமா இருக்கு ஜான்.
பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.